வணக்கம் ஜோதிட நண்பர்களே. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திருமண வாழ்வில் சங்கடம் தரும் கோட்சாரம் மற்றும் தசாபுக்திகள் அமைப்பு பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இதற்கான மன ரீதியான பரிகாரங்களையும் வந்து நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை முழுசா பாருங்க. அப்பதான் வந்து ஒரு புரிதல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? சரி, ஃபர்ஸ்ட் வந்து கோட்சாரம். கோட்சாரத்துல சந்திராஷ்டமம். ஃபர்ஸ்ட் சந்திராஷ்டமமா என்ன அப்படின்றத பார்க்கலாம். ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கும் 2.25 நாட்களை தான் வந்து சந்திராஷ்டமம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த 2.25 நாட்களில் என்ன பிரச்சனை நடக்கும் அப்படின்னா, உங்களுடைய தசாபுக்திகள் அமைப்பு வந்து ஓரளவுக்கு நல்லா இருந்ததுன்னா பிரச்சனை கிடையாது. சரிங்களா? ஸோ தசாபுக்திகள் அமைப்பு மோசமாக இருக்குதுன்னா நீங்கள் தேவையில்லாமல் மனக்குழப்பத்தில் வந்து இருப்பீங்க. சரிங்களா? உங்களால் தெளிவான ஒரு முடிவையே வந்து இந்த சந்திராஷ்டமம் காலத்தில் வந்து எடுக்க முடியாது. இந்த தவறான முடிவுகள் வந்து உங்களுடைய வாழ்க்கை துணை விஷயம் வந்து சம்மந்தப்படுறாங்க அப்படின்னா அவங்களால தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகள் வந்து ஏற்படும். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு இந்த சந்திராஷ்டமம் காலத்தில் உங்கள் ஒய்ஃப், அதாவது உங்கள் ஒய்ஃப் சம்மந்தப்படுற எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா முடிவுகள் எடுக்கிறத தள்ளி போடுங்க. அதுதான் வந்து ரொம்ப நல்லது. சரிங்களா? ஸோ சந்திராஷ்டமம் காலத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். அடுத்தது ஜென்மச்சனி, அஷ்டமச்சனி. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஜென்மச்சனியை வந்து பார்ப்போம். ஜென்மச்சனி நடக்கிற காலத்தில் தயவு செய்து நீங்கள் எந்த ஒரு முடிவுகளையும் வந்து எடுக்கும்போது தெளிவாக இருக்கணும். சரிங்களா? ஒரு 2-3 தடவைக்கு வந்து ஆராய்ச்சி பண்ணி அது வந்து நமக்கு சரிப்பட்டு வருமா அப்படின்றத தெளிவாக கேட்டுங்க. ஜென்மசனி காலகட்டத்தில் பொதுவாக நீங்கள் மட்டும் முடிவு எடுக்காமல் மற்றவங்களையும் கூட சேர்த்துக்கிட்டு அவங்களுடைய பேச்சை கேட்பது ரொம்பவே நல்லது. சரிங்களா? உங்களுக்கு இது நல்லா தெரிந்த நபர்களாக இருக்கணும். அவங்க வந்து சரியான முடிவுகளை எடுக்கக்கூடிய நபர்களாக இருக்கணும். சரிங்களா? அப்படின்ற ஒருத்தர்கிட்ட நீங்கள் கைட்லைன் கேட்கறது ரொம்பவே நல்லது. சரிங்களா? கவனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேற எங்கேயோ போகும். சரிங்களா? நம்ம கிட்ட 4 பேர் வந்து பேசுவாங்க. நமக்கு வந்து இது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கைட் பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுடைய பேச்சையெல்லாம் வந்து நம்பாம நம்மளுடைய கவனத்தை வந்து வேற எங்கேயோ திசையில போயிட்டு அதற்கான பின்விளைவுகள் வந்து ரொம்ப மோசமான நிலைமையில வந்து போயிட்டு இருக்கு. சரிங்களா? வாழ்க்கை துணைக்கு வந்து அதிகமாக ரெஸ்பான்ஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கான ரெஸ்பான்ஸ் கொடுக்காததுனால அவங்களோட சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு அவங்க கூட இருந்து பிரியிற நிலைமை வந்து ஏற்படுது. சரிங்களா? அதற்கு பிறகு வந்து சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொன்னாலும் தேவையில்லாம பிரியறதுன்றது ஒரு சங்கடமான விஷயம்தான். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி. இந்த அஷ்டம சனி காலத்துல அதிகமாக பொருளாதார ரீதியான தவறான முடிவுகளை வந்து எடுத்துருவாங்க. வேலையிலிருந்து சில பேர் வந்து விலகிடுவாங்க. இதுலேயும் வந்து விதிவிலக்கு தசாபுக்திகள் அமைப்பு வந்து நல்லா இருந்ததுன்னா பெரிய பிரச்சனைகள் இருக்காது. தசாபுக்திகள் அமைப்பு மோசமாக இருக்குது அப்படின்னா இந்த அஷ்டம சனி காலத்துல, அதுவும் அந்த அஷ்டம சனி இருக்கும்போது சந்திரன் வந்து ஒரு சஞ்சாரம் பண்ணி சனி கூட வருவார் பார்த்தீங்களா? இது ரெண்டும் வந்து 8ஆம் இடத்துல இருக்கும்போது பெரிய பிரச்சனைகள் வந்து ஏற்படும். சரிங்களா? அதிகமான தவறான முடிவுகள் எடுத்துட்டு வாழ்க்கை துணை விஷயத்திலும் தவறான முடிவுகள் எடுத்து அவங்க கிட்ட தேவையில்லாம ஒரு பேச்செல்லாம் வாங்கி கட்டிக்கிட்டு சண்டை சச்சரவோட ஆகி குடும்பம் பிரியிற நிலைமை வந்து ஏற்படும். சரிங்களா? சில பேர் வந்து வாழ்க்கை துணை சரி வேற வழி இல்லை, இப்போதைக்கு இவங்க பேச்சை கேட்டுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் அடங்கி போயிடுவாங்க. சரிங்களா? ஆனால் தேவையில்லாமல் சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, வாக்குவாதம், பிடிவாதம் அப்படின்னு மோசமாக போயிட்டு ரொம்ப கெட்ட பேர் வந்து வாங்கிப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். இதில் முக்கியமாக ஜென்ம சனியை விட வந்து அஷ்டம சனி காலத்தில் தான் வந்து ரொம்ப மோசமான நிலைமைகள் வந்து ஏற்படும். சரிங்களா? யார் பேச்சுமே, அப்பா அம்மா பேச்சை முக்கியமாக கேட்க மாட்டாங்க, மனைவி பேச்சையும் கேட்க மாட்டாங்க. யார் பேச்சுமே கேட்காம தவறான முடிவுகள் எடுத்து குடும்பத்துக்கிட்டேயே வந்து ரொம்ப அவமான பட வேண்டிய சூழ்நிலைகள் வந்து ஏற்படும். ஏன்னா 8ஆம் இடத்துல இருக்கிற சனி ஸ்ட்ரெயிட்டாக வந்து 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால குடும்ப பிரச்சனைகளை வந்து அதிகமாக சிக்கிற காலகட்டம் இந்த அஷ்டம சனி தான். சரிங்களா? ஸோ அதனால இந்த காலகட்டத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். அடுத்தது இந்த தசாபுக்தி அமைப்பு வந்து பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் வந்து சனி தசாபுக்தி. இதில் ஒரு விதிவிலக்கு, சனி தசாபுக்தி நடக்கும்போது குருவின் பார்வை, சுக்கிரன் பார்வை இவங்க இல்லைன்னா இவங்களுடைய சேர்க்கை இருக்கும்போது பெரிய பிரச்சனைகள் வந்து இருக்காது. ஸோ இந்த சேர்க்கைகள்லாம் இல்லை அப்படின்னா இந்த சனி தசா புக்தி வந்து என்ன பண்ணும் அப்படின்னா சந்தேக குணங்களை வந்து ஏற்படுத்தி விட்டுரும். இந்த இடத்துல நோட் பண்ண வேண்டிய விஷயம் வந்து ஒரு விஷயம் இருக்காது. என்னன்னா சந்தேகம்ன்றது உங்க வாழ்க்கை துணை வந்து வேற யாராவது வேற யாரு கூடயாவது அஃபேர் வச்சுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறது கிடையாது. சரிங்களா? அதாவது இந்த நம்மளுடைய வாழ்க்கை துணை கடைசி வரைக்கும் நம்ம கூட இருப்பாங்களா அப்படின்ற சந்தேகம் தான். சரிங்களா? நம்மளை மீறி வந்து ஒரு முடிவுகள் வந்து எடுத்துருவாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் தான். தேவையில்லாம நமக்கு முக்கியத்துவம் கொடுக்காம வேற யாருக்காவது முக்கியத்துவம் கொடுத்துருவாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து இவங்களுக்கு இருக்கும். இதுக்காக வந்து டெஸ்ட் வைப்பாங்க. நம்ம வாழ்க்கை துணைக்கிட்ட வந்து சண்டை போட்டு பார்த்தா தான் என்ன, இவங்க சண்டை போட்டால் தெரிஞ்சிடும் இவங்க வந்து கடைசி வரைக்கும் நம்ம கூட இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இந்த மாதிரி தேவையில்லாம சந்தேகப்பட்டு தேவையில்லாம மற்றவங்க பேச்சை கேட்பாங்க. சரிங்களா? இதுல இந்த சனி தசா புக்தி நடந்தாலே வந்து மூன்றாவதா ஒரு மனிதர்கள் வந்து உங்க வாழ்க்கையில வந்து கண்டிப்பா வந்துடுவாங்க. சரிங்களா? இதுதான் வந்து பெரிய பிரச்சனையே. அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணை தான் வந்து உங்களுடைய இறப்பு வரைக்குமே வந்து உங்க கூட வரப்போறவங்க. சரிங்களா? இவங்க பேச்சை கேட்காம மூன்றாவதா ஒரு நபர்களை வந்து கூட்டிட்டு வரத்தனால ஏற்கனவே சனி தசையில நடக்கிறவங்க பெரிய பிரச்சனைகள்ல வந்து இருப்பாங்க. மூன்றாவதா ஒரு நபரை கூட்டிட்டு வந்து தேவையில்லாம மன வாழ்க்கையில குழப்பத்தை ஏற்படுத்தி ஒரு மிகப்பெரிய பிரச்சனைகளை தலைவலியை வந்து இழுத்து போட்டு சனி தசா காலத்துல ரொம்ப மோசமான திருமண வாழ்க்கையை வந்து வாழ வேண்டிய சூழ்நிலைகள் வந்து ஏற்படுத்தி விட்டுறாங்க. சரிங்களா? ஸோ இதுதான். ஸோ மூன்றாவது மனிதர்களுடைய பேச்சை தயவு செய்து வந்து நம்பாதீங்க. இந்த மூன்றாம் மனிதர்கள் அப்படின்றத இந்த காலகட்டத்தில் சோசியல் மீடியாவிலும் வந்து எடுத்துக்கலாம். தேவையில்லாமல் சோசியல் மீடியாவில் இருக்கிறதெல்லாம் வந்து போட்டு நம்பிக்கிட்டு சோசியல் மீடியாவிலே போனாலே வந்து என்ன சொல்லுவாங்க, சண்டை போடுறாங்களா தயவுசெய்து வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு போயிடுங்க, விவாகரத்து வாங்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் சோசியல் மீடியாவில் வந்து பரவிட்டு இருக்கு. ஸோ அதனால் ஏற்படுற பின் விளைவுகளை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டாங்க. ஸோ இதுதான் வந்து பெரிய பிரச்சனையே. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தேவையில்லாமல் மூன்றாம் மனிதர்கள் பேச்சை நம்பி சனி தசா புக்திகளில் வாழ்க்கை துணைவர்கிட்ட சண்டை போட்டு சண்டை சச்சரவுகள் போட்டு பிரியிற நிலைமை வந்து ஏற்படுது. சரிங்களா? ஸோ சனி தசா புக்திகள் வந்து நடக்கும்போது நீங்கள் பின்பற்றக்கூடிய மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, மூன்றாம் மனிதர்கள் தலையிட்ட தயவுசெய்து உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளே எடுத்துகிட்டு வராதிங்க. சோசியல் மீடியாவில் இருக்கிறத வந்து உண்மை நம்பி தேவையில்லாமல் உங்கள் வாழ்க்கை துணைக்கிட்ட சண்டை போடாதீங்க. சரிங்களா? அடுத்தது சூரிய தசா புக்தி. இந்த சூரிய தசா புக்தி என்ன பண்ணும் அப்படின்னா, அதிகாரம் செய்வது. சரிங்களா? நம்ம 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 கண்ட்ரோலில் வந்து நம்மளுடைய வாழ்க்கை துணை வந்து இருக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உருவாக்கி விட்டுரும். சரிங்களா? அதிகாரம் செய்வது, மற்றவர்களுக்கு நமக்கு கட்டுப்பட வேண்டும், முக்கியமாக வாழ்க்கை துணை வந்து நமக்கு கட்டுப்பட வேண்டும் அப்படின்ற எண்ணத்தை வந்து உருவாக்கி விட்டுரும். சரிங்களா? சூரிய தசா புக்தி நடக்கும்போது தன்னை சார்ந்தவங்களுக்கு வந்து அனைத்து பொருட்கள் வசதிகள் எல்லாத்தையுமே ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னால் கூட என்ன பிரச்சனை நடக்கும் அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து அவங்க எதிர்த்து பேச தான் செய்வாங்க. சரிங்களா? உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்னதான் வந்து நல்லது செஞ்சாலும் எல்லாத்தையுமே நீங்கள் உங்களுடைய பெஸ்ட்டை கொடுத்தாலுமே அவங்க தங்களுடைய உரிமைகள் வந்து வாழ்க்கை துணை வந்து அவங்களுடைய உரிமைகளை வந்து கேட்பாங்க. ஸோ அப்படின்ற பட்சத்தில் அதையும் வந்து பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை தான். ஸோ அதெல்லாம் பண்ணாமல் நீ என்ன சொல்கிறது நானா கேட்கறது, நான் சொல்கிறத நீ பண்ணணும். சரிங்களா? நான் என்ன சொல்கிறேனோ அதை நீ கேளு அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளேயே தோன்றும். சரிங்களா? இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அடிப்படை உரிமைகளை வந்து கேட்க வேண்டிய காலமே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். சரிங்களா? சில பெண்களாக இருந்தால் இது வந்து ஒரு சில விதிவிலக்காக இருக்கும். சரிங்களா? அவங்களுடைய பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய அடிப்படை உரிமைகளையே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் தான் வந்து கேட்பாங்க. சரிங்களா? சூரிய தசா சுக்கிரதசை நடக்கும்போது தேவையில்லாமல் எதுவுமே வாழ்க்கை துணை கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை செய்யறதுலாம் வந்து சரியாக தான் இருக்கும். அதனால் வந்து பெரிய டிமாண்ட் வந்து வைக்க மாட்டாங்க. சரிங்களா? உங்களுடைய மனைவி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய டிமாண்ட் வந்து வைக்க மாட்டாங்க. ஆனால் உங்களோட மனைவிக்கு வந்து சூரிய தசா நடக்கும்போது அதிகமான உரிமைகளை வந்து கேட்பாங்க. சரிங்களா? எனக்கு இதை பண்ணு, அதை பண்ணு, என்னுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டு நட அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மனைவி வந்து டிமாண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா எதிரில் இருக்கிறவங்க புரிஞ்சிக்காம சண்டை சச்சரவுகளில் வந்து ஈடுபடுவாங்க. சரிங்களா? ஸோ சூரிய தசா புக்திகளில் ஸோ இந்த பிரச்சனை தான் வந்து நடக்கும். சரிங்களா? ஸோ இந்த இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா? ஸோ இது இதில் எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எது ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னா, இதில் அதிகமாக வந்து நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது இந்த அஷ்டம சனி காலத்தில் தான். சரிங்களா? அஷ்டம சனி காலத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். அடுத்தது இந்த சூரிய தசா புக்தி காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். ஓகே நண்பர்களே, ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட சண்டை சச்சரவுன்னு போட்டு பிரிந்தீர்களா அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதற்கான சொல்யூஷன் வந்து என்ன, எப்போ வந்து அந்த பிரச்சனைகள் தீரும் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.